இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை தாங்க பார்க்க போகிறோம். வாட்ஸ்அப்லேயும் யூடியூப்லேயும் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் அப்படிங்கிறது பரவிக்கிட்டு இருக்கு. இந்த நியூஸினுடைய விஷயம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். அதே மாதிரி வந்து நீங்கள் எப்படி வந்து இதுலேருந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. ஸ்டேட் பேங்க், கனரா பேங்க், ஐசிஐசிஐன்னு சொல்லிட்டு நிறைய பேங்க் இருக்குது. அதே மாதிரி வந்து கவர்மெண்ட் பேங்காக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் பேங்காக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து ஏடிஎம் கார்டு வந்து இஷ்யூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் அதையும் வாங்கி பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது வந்து போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வந்து தற்போது ஏடிஎம் கார்டு அப்படிங்கிறது வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி நியூஸ் அப்படிங்கிறது ஒன்று வெளியாக இருக்கிறது வந்து நிறைய பேரை வந்து பயத்துக்குள்ளாக்கி இருக்கும். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் எப்படி வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதா வந்து இப்போ வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். முக்கியமாக வந்து ஏடிஎம் பின் கார்டு பொறுத்தவரைய பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ நீங்கள் ஒரு ஏடிஎம் போகிறீங்க அப்படின்னா வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் பணம் எடுப்பதற்காக பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து போடுவீங்க. நம்பர் போட்டதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து ரெண்டு வாட்டி வந்து கேன்சல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணால் உங்களுடைய பின் நம்பரை யாரும் எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை பற்றினா முழுமையான விஷயத்தை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே வாங்க. இதை வந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஆர்பிஐ பொறுத்தவரை வந்து இது மாதிரி ஒரு நியூஸ் வந்து சோசியல் மீடியாவில் பரவிக்கிட்டு இருக்கு. பட் எங்கள் சைட்லேருந்து எந்த ஒரு அறிவிப்பும் வரல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பணம் எடுத்ததுக்கப்புறம் வந்து ஏடிஎம் விட்டு போகும்பொழுது வந்து நீங்கள் கேன்சல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணால் அது உங்களுக்கு வந்து சேஃபாக தான் இருக்கும் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் வந்து சொல்ல வர்றாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ பொறுத்தவரை வந்து யூசர்ஸ்க்கு ஒரு அட்வைஸ் சொல்லியிருக்கிற மாதிரி வந்து அந்த நியூஸ் வந்து வெளியாக இருந்துச்சு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த ஏடிஎம் மிஷின் இருக்கக்கூடிய கீபேட் இருக்குது பார்த்தீங்கன்னா அதை வந்து டேம்பரிங் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சோசியல் மீடியாவில் வந்து பரவிச்சு. அதுக்கு வந்து மறுப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க ஆர்பிஐ சைட்லேருந்து. நாங்கள் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா எங்கள் தரப்புலேருந்து சொல்லலை அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த வைரல் நியூஸ் அப்படிங்கிறது இந்த மாதிரி நியூஸ் தான் பார்த்தீங்கன்னா பரவி இருக்கு. இந்த ஃபேக்டை செக் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா பிஐபி ஃபேக்ட் செக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெப்சைட்லேயும் இதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் போட்டிருக்காங்க. ஐசிஐசிஐ பேங்க் பொறுத்தவரைய பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து உங்களோட ஏடிஎம் கார்டை எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் பின் நம்பரை நீங்கள் வந்து மெமரைஸ் பண்ணிக்கோங்க, உங்கள் மனசுலேயே வச்சுக்கோங்க, எங்கேயுமே எழுதி வைக்காதீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து கார்டுக்கு பின்னாடியோ முன்னாடியோ இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து எழுதி வைக்கக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து இந்த கார்டு பார்த்தீங்கன்னா உங்களோட பர்சனல் யூஸ்க்கு வச்சுக்கோங்க, வேற யார்ட்டையுமே வந்து கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்கள் பின் நம்பரையும் பார்த்தீங்கன்னா யார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது ஷோல்டர் சர்ஃபர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேர்ட் சொல்கிறாங்க. இது என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் ஏடிஎம் பின் வந்து என்டர் பண்ணும் பொழுது வந்து உங்களுடைய ஷோல்டரையும் உங்கள் பாடியையும் வச்சு வந்து அந்த ஏடிஎம் மிஷினை கவர் பண்ணிக்க சொல்கிறாங்க. இதன் மூலமாக உங்களோட ஏடிஎம் பின் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து தெரியாமல் இருக்கும். அந்த கீபேடை கவர் பண்ணிட்டு நம்பர் அடிக்க சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்கள் ஏடிஎம்லேருந்து பணம் எடுப்பதற்கு நீங்கள் வேற யாரையும் வந்து யூஸ் பண்ணிக்காதீங்க. ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வந்து யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்கள யூஸ் பண்ணி பணம் எடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தெரியாத நபர்கள்ட்ட உங்களோட ஏடிஎம் கார்டு கொடுத்து நீங்கள் பணம் எடுக்க சொல்வது வந்து ஒரு தவறான விஷயம். உங்களுக்கு தான் வந்து அது ஃபினான்ஷியல் லாஸாக முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஏடிஎம்ல பணம் எடுத்துட்டீங்க, அங்கேருந்து வெளியே வர்றீங்கன்னா கேன்சல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வெளியே வரலாம். அப்படி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்கள் டிரான்சாக்ஷன் அத்துடன் பார்த்தீங்கன்னா முடியும். அதுக்கப்புறம் வரக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா அதை வந்து கண்டினியூ பண்ண முடியாது. ஒரு சில நீங்கள் கேன்சல் கொடுக்காம வந்துட்டீங்க அப்படின்னா வந்து அதில் வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கும், செக் your balance அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை அதுக்கப்புறம் வர்றவங்க வந்து அதை கிளிக் பண்ணாங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த அவங்க வந்து தெரிஞ்சுக்க முடியும். மேபி பார்த்தீங்கன்னா அவங்க பணமும் பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து எடுக்க முடியும். இந்த ஒரு விஷயம் இருக்குது. அதனால் வந்து ஜாக்கிரதையாக இருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒருவேளை வந்து நீங்கள் டிரான்சாக்ஷன் ஸ்லிப் அப்படிங்கிறது எடுக்கிறீங்க அப்படின்னா வந்து உடனே அதை பார்த்துட்டு வந்து அதை வந்து குப்பை தொட்டியில் போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஏடிஎம் கார்டு வந்து தொலைஞ்சிருச்சு இல்லை லாஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இதை உடனே போயிட்டு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும். உடனே பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க் வந்து இமீடியட்டாக இதன் மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க. அதே மாதிரி டோல் ஃப்ரீ நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு வந்து உங்களோட ஏடிஎம் கார்டை வந்து நீங்கள் வந்து லாக் பண்ணுங்கள். இமீடியட்டாக லாக் பண்ணல அப்படின்னா வந்து உங்கள் பேமெண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வேறு யாராவது எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் அக்கௌண்ட் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஆகிறதுக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஒருவேளை நீங்கள் வந்து ஏடிஎம்ல பணத்தை போடுறீங்க அப்படின்னா வந்து போட்டுட்டு உடனே வந்து போயிடக்கூடாது. உங்கள் அக்கௌண்ட்டில் அந்த பணம் வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் போயிட்டு வந்து செக் பண்ணணும். கண்டிப்பாக செக் பண்ணி ஆகணும். ஒருவேளை வரல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பேங்கை வந்து காண்டாக்ட் பண்ண வேண்டியிருக்கும். கப்புள் ஆஃப் டேஸ் ஆகி அது வரலன்னா அதற்கான ஆக்ஷன் என்ன அப்படிங்கிறத பேங்க் சைட்லேருந்து எடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நீங்கள் இந்த ஏடிஎம்மில் உங்கள் கார்டை வந்து சொருகிட்டீங்க, அதுக்கப்புறம் வந்து கார்டு வெளியே வரல அல்லது வந்து கார்டு எடுத்ததுக்கப்புறம் கேஷ் உங்களுக்கு வரல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இமீடியட்டாக நீங்கள் வந்து பேங்க் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அந்த ஏடிஎம்முடைய நம்பர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லொக்கேஷன், இதெல்லாம் குறிப்பிட்டு அந்த பேங்கை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஏடிஎம் கார்டோ டெபிட் கார்டோ கிரெடிட் கார்டோ சம்மந்தமாக டிரான்சாக்ஷன் சம்மந்தமாக நீங்கள் கம்ப்ளைண்ட் வந்து எழுப்ப முடியும். அதுக்கான டோல் ஃப்ரீ நம்பரும் இருக்கும். டேரெக்டாக பிரான்ச்சை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து எழுப்பலாம். இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏடிஎம் கார்டை சேஃபாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கும் டிரான்சாக்ஷன் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கும் உதவும். அதனால் வந்து ஏடிஎம் கார்டை பொறுத்தவரை எப்படி தான் வந்து சேவ் பண்ணிக்க முடியுமே தவிர வரும்போது ஜஸ்ட்டு கேன்சல் ரெண்டு வாட்டி அமுக்குனா லாஸ்ட்டாக நீங்கள் போட்ட பின் நம்பர் அழிஞ்சிரும் அப்படிங்கிறது உண்மை கிடையாது. பொதுவாக கேன்சல் அப்படிங்கிற நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பண்ண டிரான்சாக்ஷன் அத்துடன் பார்த்தீங்கன்னா நிறைவடையும். ஏடிஎம் பின் நம்பர் அப்படிங்கிறத வந்து ரெண்டு வாட்டி கிளிக் பண்ணால் ஏடிஎம் கீபேடை டேம்பரிங் பண்ணியிருந்தால் அதை வந்து அழிக்கும் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆர்பிஐ தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. இவ்வளோ தான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.